வலியற்ற வெரிகோஸ் வெயின் சிகிச்சை, எளிய முப்பது நிமிட செயல்முறை. Seven two zero seven nine four eight seven three five.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு.
தனித்து நின்று ஆட்சியை வெற்றி பெறுவதோ ஆட்சி அமைப்பதோ சாத்தியமே இல்லை.
கூட்டணி இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது.
நம்மளோட களம் காண வர்றவங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்களிப்பு தந்து
கூட்டணி ஆட்சி குரலுக்கு வலு சேர்க்கும் வகையில் அரசியல் களத்தில் நாள்தோறும் விவாதம் அரங்கேறி வருவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் மீதான எதிர்பார்ப்பை எகிர வைத்திருக்கிறது. சுமார் ஐம்பது ஆண்டுகளாக தமிழகத்தை திமுக அதிமுக கட்சிகள் ஆட்சி செய்து வரும் நிலையில் கூட்டணி அமைத்து தேர்தல்களை சந்தித்தாலும் ஆட்சியை தனித்தே அமைத்து வருகின்றன. கூட்டணி கட்சிகளுக்கு இதுவரையிலும் ஆட்சியில் பங்கு கொடுத்ததே இல்லை. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற திருமாவளவன் பேசிய பழைய வீடியோ மீண்டும் அவரது சமூக வலைத்தள பக்கத்தில் பகிரப்பட்டது விவாதத்தை உருவாக்கியது.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு. இதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல விடுதலை சிறுத்தைகள் முன்வைத்த தேர்தல் அரசியலில் அடியெடுத்து வைத்த போது முன்வைத்த முழக்கம். ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்கு.
தமிழக வெற்றி கழக தலைவரான Vijay கூட்டணிக்கு வரும் கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அளிக்கப்படும் என முதல் மாநாட்டிலேயே கூறிய நிலையில் அதற்கு பிறகு கூட்டணி ஆட்சி என்ற விவாதம் வலுக்க தொடங்கியது.
நம்மளோட களம் காண வர்றவங்களுக்கும் ஆட்சி அதிகாரத்துல பங்களிப்பு தந்து அதிகார பகிர்வு செய்யப்படும்.
காங்கிரசும் அவ்வப்போது கூட்டணி ஆட்சி என்ற முழக்கத்தை வலியுறுத்தி வந்தது. கூட்டணி ஆட்சி குறித்து மற்ற கட்சிகள் பல கருத்துகள் கூறினாலும் ஆளும் கட்சியான திமுக எந்த கருத்தும் தெரிவிக்காமல் இருந்தது. அதே சமயம் அதிமுகவோ தேர்தலுக்கு இன்னும் காலம் இருப்பதால் தற்போது எந்த முடிவும் கூற முடியாது என மழுப்பலாக நழுவி விட்டது. இந்த நிலையில்தான் இரு நாட்களுக்கு முன்பு செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஐ பெரியசாமி தமிழகத்தில் திமுக ஆட்சிதான் நடக்கிறது என்றதோடு ஆட்சியில் யாருக்கும் பங்கு கொடுத்தது இல்லை என பேசியிருந்ததுதான் தற்போது கூட்டணி ஆட்சி என்ற விவாதத்தை மீண்டும் சூடு பிடிக்க வைத்திருக்கிறது.
கூட்டணி ஆட்சிங்க நடக்கல, திமுக ஆட்சி தான் நடக்குது. ஆட்சியில் யாருக்கும் நாங்கள் பங்கு வழங்கியதே கிடையாது. கூட்டணி இருக்கும், எத்தனை கட்சி வந்தாலும் கூட்டணி இருக்கும், இடம் காப்பாங்க, கொடுப்போம், அவ்வளோதான். ஆட்சியில் பங்கு என்பது எப்பொழுதும் கொடுத்ததே இல்லை.
இந்த நிலையில் அமைச்சர் ஐ பெரியசாமி கருத்து குறித்து எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளித்த திமுக கூட்டணியில் இருக்கும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பாலகிருஷ்ணன், தமிழகத்தில் அதிமுக திமுக என எவ்வளவு பெரிய கட்சியாக இருந்தாலும் கூட்டணி இல்லாமல் தனித்து வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியாது என கூறினார்.
எந்த தேர்தலையும் திமுகவோ அதிமுகவோ கூட்டணி இல்லாமல் தனித்து நின்று ஆட்சியை வெற்றி பெறுவதோ ஆட்சி அமைப்பதோ சாத்தியமே இல்லை. ஆனால் கூட்டணி தேர்தல் வெற்றிக்கு கூட்டணி தான் பயன்படுத்துறாங்க. ஆனால் ஆட்சி அமைக்கிற போது மட்டும் தனி ஆட்சி என்கிற நிலையை அவங்க மேற்கொள்றாங்க.
இதே கருத்தை முன்மொழிந்துள்ள காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகையும் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒவ்வொரு இடத்தில் பலம் இருக்கிறது என்றதோடு தனித்து நின்று முழு மெஜாரிட்டியோடு ஆட்சி அமைப்பது யாராக இருந்தாலும் கேள்விக்குறிதான் என்றார்.
கூட்டணி இல்லாமல் தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் ஆட்சி அமைக்க முடியாது. தொகுதிகளை வெற்றி பெறலாம், ஆனால் முழுமையாக மெஜாரிட்டி பெற்று தனியாக நின்று ஆட்சி அமைக்க முடியும் என்றால் அது மிகப்பெரிய கேள்விதான்.
அதோடு இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு திமுகவுக்கு பெரும்பான்மை இல்லை என்றாலுமே எந்த நிபந்தனையும் விதிக்காமல் காங்கிரஸ் வெளியிலிருந்து ஆதரவு அளித்தது என நினைவு கூர்ந்த செல்வ பெருந்தகை கூட்டணி ஆட்சி குறித்து தேசிய தலைமைதான் முடிவு செய்யும் என்றார்.
ரெண்டாயிரத்தி ஆறுல முத்தமிழறிஞர் கலைஞர் தலைமையில கூட்டணி வெற்றி பெற்றது. வெற்றி பெற்ற பிறகு மெஜாரிட்டி பெரும்பான்மை முத்தமிழறிஞர் கலைஞருக்கு இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இல்லை. ஆனால் அன்னை சோனியா காந்தி அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆட்சி தேவை, தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் நல்ல திட்டங்களை கொடுப்பார், பெருந்தலைவர் காமராஜர் போன்று என்று தார்மீக அடிப்படையில் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல் ஆதரவு அளித்தார். ஐந்தாண்டுகள் காங்கிரஸ் பேரியக்கம் வெளியிலிருந்து ஆதரவு கொடுத்தோம். ஆகையால இங்க கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும், இதை பற்றி முடிவெடுக்க வேண்டும் என்றால் இது ஒரு தேசிய கட்சியில் அகில இந்திய தலைமை தான் முடிவு பண்ணும்.
அதே போல திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகளுக்குள் சிறு சிறு முரண்பாடுகள் இருப்பதாக அரசியல் பார்வையாளர்கள் கூறினாலும் பாஜக எதிர்ப்பு கொள்கைகள் ஆகியவைதான் கூட்டணிக்கு பிடிமானமாக இருக்கிறது. என்னதான் இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தலில் திமுக கூட்டணி தொடரும் என கூறினாலும் திமுகவின் செயல்பாடுகளை கூட்டணி கட்சிகள் விமர்சித்து வருவதும் கவனிக்க வைத்துள்ளது.
எங்களுடைய நடைபெறக்கூடிய பல்வேறு மாவட்ட மாநாடுகளில் அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்கள் என்று திரும்ப திரும்ப வலியுறுத்தி தீர்மானங்களை எல்லாம் நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக வந்து அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுடைய பிரச்சனை, தொழிலாளர்களுடைய பிரச்சனை போன்ற பிரச்சனையெல்லாம் ரொம்ப தூரம் கிடப்பில் போட்ட மாதிரி கிடக்குது. எனவே அவைகளையெல்லாம் அரசு தீர்க்க முன்வர வேண்டும். அதே மாதிரி சாம்சங் தொழிலாளி பிரச்சனையில அந்த சங்கத்தை பதிவு செய்கிற பிரச்சனை இன்னைய வரைக்கும் தீரல.
கட்சிகள் தங்களுக்கான தொகுதி எண்ணிக்கையை உயர்த்தி கொள்ளவும் வாய்ப்பிருக்கிறது என்ற நிலையில் கூட்டணி கட்சிகளின் தேவையை திமுக நிவர்த்தி செய்யுமா அல்லது நிராகரிக்குமா என்பதையெல்லாம் அடுத்தடுத்த நகர்வுகளே முடிவு செய்யும்.
வலியற்ற வெரிகோஸ் வெயின் சிகிச்சை, எளிய முப்பது நிமிட செயல்முறை. Seven two zero seven nine four eight seven three five.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.